100 தேங்காய் இருக்கும் கைஸ். ஓகே, வெள்ளை குடிக்க போகிறோம். இது தெரியுங்க உங்களுக்கு, அப்படியே காட்டுறேன் க்ளோஸ்அப்பில் பாருங்கள். இங்கே பாருங்க, தேங்காய் மரம் இருக்கும். ஸோ அந்த தேங்காய் மரம் வந்து அறக்கு தான் நம்ம வந்துருக்கிறோம். ஹலோ மக்களே, நம்ம வந்து என்ன பார்க்குறோன்னா, நம்ம கைனியில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்கும், எல்லாமே தேங்காய் மரம் இருக்கும். ஸோ அந்த தேங்காய் மரம் வந்து அறக்கு தான் நம்ம வந்துருக்கிறோம். எதுக்காக உங்களுக்கு இந்த விஷயம் வந்து நான் சொல்ல போகிறேன்னா, தேங்காய் மரத்தை ஏறி தேங்காய் இருக்கும் எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் தான். என்ன விஷயம், தேங்காய் மரத்தில் நிறைய எறும்புலாம் இருக்குது. ஸோ அதனால் எப்படி ஏறணும் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உஷாராக பாருங்கள். சரி வாங்க மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுது இந்த தேங்காய் மரத்துலேயே நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வந்து தேங்காய் அறுத்தான், சரிங்களா. அவன் தான் ஸ்ரீகாந்த், அவன் தான் தேங்காய் அறுத்தான். இந்த தேங்காய் மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான எறும்பு இருக்குதுங்க. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், பார்த்தா கருப்பு கலர் கட்டை எறும்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்கள். இந்த மரத்துலேருந்து இந்த போரில் போவாங்களா அது மாதிரி ஏகப்பட்ட எறும்பு இருக்குதுங்க. இருங்க உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் க்ளோஸ்அப்பில் பாருங்கள். இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எறும்பு இருக்குது. ஸோ ஃபுல்லாகவுமே இந்த பாருங்க, சரியா. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் ஏறி இறங்கும்போது கொஞ்சம் உஷாராக இறங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஏறி டக்குன்னு இறங்கிட்டோம், அறுத்துட்டு இறங்கிட்டான், சரிங்களா. ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா நிறைய எறும்பு இருக்குது. கொஞ்சம் உஷாராக ஏறி உஷாராக இறங்க. கண்டிப்பாக மரம் ஏறும்போது பார்த்து சேஃப்டியாக ஏறி இறங்க, சரிங்களா.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலென திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அறுத்தாச்சு. இதுவும் இளநீர். ஓகே, இளநீர் குடிக்க போகிறோம். இளநீர் இது வந்து அரக்காய். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயில் அரக்காய் எது முழுக்காய் எது தெரியலனா தண்ணி சவுண்டு கேட்குதுங்களா? இது மாதிரி சும்மா ஆட்டி பார்த்தீங்கன்னா அதில் அரக்காய் எது முழுக்காய் எதுன்னு தெரிஞ்சிடும். அது மாதிரி வந்து ஆட்டி பாருங்கள். இது மாதிரி பொதாரில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுக்கும்போது பார்த்து எடுங்க. ஏதாச்சும் பூச்சி பாம்பு எதுனா இருக்கும் போது இருந்துச்சுன்னா பீ வெட்டுங்க. அது வந்து நம்மளுக்கு எதனா ஃபால்ட் ஆகிடும். தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் சொன்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் மரம்லாம் ஏறும். ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் மரத்தில் ஏறி அர்த்தம் தான், சரிங்களா. சரி வாங்க, நம்ம இப்போ வந்து இளநீர் குடிக்கலாம். பீ வெட்டுலே பீ வெட்டுங்க. இது வந்து எங்கே ப்ரோ? ஆஹா ப்ரோ, நல்லா இல்லை ப்ரோ, சரிங்களா. அது மாதிரி அவங்கவுங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் மரம் வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா ஸோ அந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் உஷாராக தான் தேங்காய் மரம் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரு தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டா நமக்கு நிறைய நல்லது இருக்குது, சரிங்களா. எப்படின்னா நம்ம வயிற்றுலேருந்து அந்த புண்ணு ஆறும், இளநீர் குடித்தா நம்மளுக்கு அல்சர் இருந்தால் அல்சர் ஆகும். ஸோ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆயிடுச்சுன்னா ஹீட்டு பயங்கரமாக குறைக்குங்க இளநீர். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஹீட் வந்து பயங்கரமாக இளநீர் குடிக்கும். அதுக்கப்புறம் அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் வந்து காரணத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருக்காங்க. ஸோ அதனால் தேங்காய் இளநீர் நம்மளுக்கு அவ்வளோ முக்கியங்க. அப்பயே ஒரு காரணத்தோடு தான் தேங்காய் இளநீர் வந்து வச்சுருக்காங்க, சரிங்களா. சரி வாங்க, நம்ம இப்போ எவ்வளோ தேங்காய் அறுத்தோம், ஒரு மரத்தில் எவ்வளோ தேங்காய் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எப்படி பார்த்தீங்களா, அது ஒரு 100 தேங்காய் இருக்கும் கைஸ். தேங்காய் இருக்குமா ப்ரோ? இவன் வந்து தேங்காய் மரம் ஏறாலே நீங்கள் உங்களுக்கு மரம் என்ன கனெக்ட் பண்ணலாம். ஒரு மரத்துக்கு வந்து 250 ரூபா. ஸோ மரத்தோடைய டிசைன் பொறுத்து, சரிங்களா. சரி, ஓகே கைஸ், பை. இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் 3 மரம் ஏறி தேங்காய் இருப்பேங்க. இப்போலாம் வந்து காலம் மாறிடுச்சுங்க, ஏற முடியலங்க மரம், பீ வெட்டில் ஆயிடுச்சுங்க. அது மாதிரி மரம் ஏறவங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே மட்டை இருக்கும், சரியா? அந்த கீழே மட்டை வந்து பிடிச்சி ஏறாதீங்க, மேலே மட்டை பிடிச்சி ஏறுங்க, சேஃப்டியாக ஏறுங்க. அதுக்கப்புறம் இறங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறங்குறப்போ நம்மளுக்கு மேலேருந்து லாஸ்ட்டு மட்டை இருக்கும். நீங்கள் லாஸ்ட்டு மரத்தை பிடிச்சி அப்படியே மரத்தை பிடிச்சி ஏறுவீங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த மட்டை வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் விட்ருவோம், அப்புறம் கீழே வந்துடுங்க. அதனால கொஞ்சம் இதுக்கப்புறம் அது மாதிரி பண்ணாதீங்க ப்ரோ. அது எங்களுது இல்லை ப்ரோ. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்படி வெக்காகெல்லாம் போட்டு ப்ராப்பராக மூடலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இது மாதிரி ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஏதாச்சும் எடுக்கும்போது பார்த்து எடுங்க. கண்டிப்பாக ஏதாச்சும் பாம்பு பூச்சி எதனா ஒன்று இருக்கும், சரிங்களா? சேஃப்டியாக வேலை செய்யுங்க மக்களே, சேஃப்டி தாங்க முக்கியம் இந்த உலகத்தில், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம், வேலை முடிஞ்சுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பீ வெட்டிலே பீ வெட்டுங்க. இது வந்து அவ்வளோதாங்க. எப்படி இருந்தால் நான் இப்படி ஆகிட்ட மாதிரி டோட்டலாக முடிச்சிட்டேன். ஸோ தேங்காய் மரம் ஏறி தேங்காய் அறுத்தாச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதோ இந்த ஒரு மரத்தில் ஒரு 50 காய் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் இப்படி வந்தீங்கன்னா இதில் ஒரு 50 காய் இருக்கும், சரிங்களா? அது தெரில உங்களுக்கு, பிளாக் கலர், அதில் ஒரு 50. ஸோ இன்னும் ஒரு 150 தேங்காய் இருக்கும், சரிங்களா?
இதுதான் நம்மளுடைய Instagram பேஜ். இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.